Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC group 2 and group 4க்காக பார்த்தீங்கன்னா குரூப் 2 பார்த்தீங்கன்னா நம்ம ஜூன் மாதம் 9ஆம் தேதி எக்ஸாம் சொல்லியாச்சு. ஓகே, அதேமாதிரி குரூப் 2 பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அதுக்கடுத்த மாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கொஸ்டின்ஸ் வரும். நம்ம சிலபஸை பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ் பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் ப்ளஸ் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ் வரும். தமிழில் 100 கொஸ்டின், மேக்ஸில் 25 ப்ளஸ் ஜிகேல பார்த்தீங்கன்னா 75 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இடம்பெறும் எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் ப்ளஸ் ஜிகே மட்டும் இந்த மேக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 125 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா வரும். இதில் நம்ம எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எத்தனை கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கோ அதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கிளியர் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் 100 கொஸ்டின் ப்ளஸ் 25 பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வருது. இந்த ரெண்டுமே எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா சிலபஸ் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம படித்து எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜிகே பொறுத்தளவுக்கு 75 கொஸ்டின்ஸ் வரும். 75க்கு சிலபஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டம் சொல்லக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ப்ளஸ் ஜிகே மேக்ஸ் பார்த்தீங்கன்னா சிலபஸும் கம்மி தான். எப்படின்னா மேக்ஸில் டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். தமிழில் அதே மாதிரி தான். ஸ்கூல் புக் 6th to 12th வரையும் படித்தாவே போதும். அதே மாதிரி ஓல்டு புக் பார்த்தீங்கன்னா ஒரு சில புக் பார்த்தா போதும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகே மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய லெசன்ஸ் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு தமிழ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிடணும். ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸ் வரும் தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸு நம்ம ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் 3-4 மாதம் இருக்குது. 4 மாதத்துக்குள்ளே எவ்வளோ வேகமாக நம்ம எவ்வளோ டாபிக் கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ டாபிக் கவர் பண்ணணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி நம்ம ஒரு டாபிக் படிக்கிறோம்னா அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். நம்ம மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா previous year questions TNPSC group 2 and group 4ல் கேட்கப்பட்ட ஒவ்வொரு வருஷமும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு அனாலிசிஸ் மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம அனாலிசிஸ் மாதிரி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் பெர்சன்டேஜ் டாப்பிக்லேருந்து ஒரு சில இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து பார்க்க போகிறோம். மேக்ஸில் பெர்சன்டேஜ் டாப்பிக்லேருந்து முக்கியமான சம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஓகே, 2 ரூபாய் 70 பைசாவில் 15 பைசா எத்தனை சதவீதம்? எப்படின்னு பாருங்கள். 2 ரூபாய் 70 பைசாவில் 15% என்று எத்தனை பைசா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம் எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பைசா, அதாவது 2 ரூபாய் 70 பைசான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 15 பைசாவோட சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 15 பைசா, இங்கே பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 70 பைசா. இதை பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 70 பைசா பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணிடணும். நம்ம பைசா கன்வெர்ட் பண்ணிடணும். அப்போனா 1 ரூபாய்னா பார்த்தீங்கன்னா 100 பைசா, 1 ரூபாய்னா 100 பைசா. அப்போனா 2 ரூபாய் 70 பைசானா 270 பைசா. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 2 ரூபாய் 70 பைசானா 270 பைசா. ஓகே, இதை கன்வெர்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 270 பைசாவில் 15 பைசா எவ்வளோ சதவீதம் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தம் நம்ம எவ்வளோன்னு கீழே போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டிருக்காங்க, 15 பைசா எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 270ன்னு கீழே போடணும். கீழே மேலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டிருக்காங்க அதை மேலே போடணும். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ் கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மேக்ஸ் கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். இந்த பர்சன்டேஜ் சம்க்கு பர்சன்டேஜ் டாபிக் நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. அதோட வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துங்க. பார்த்து நீங்கள் இந்த லெசன் பார்த்து இந்த டெஸ்ட்டு பார்த்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 270 பைசான்றது மொத்தம். அதில் பார்த்தீங்கன்னா 15 பைசா தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் 15 இன்ட்டு 100 பர்சன்டேஜ்னாவே நம்ம 100 போட்டு நம்ம பண்ணுவோம். அப்புறம் 270 15/270 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா 50/9 அப்படின்னு வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 50/9ன்னு வரும். இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன ஆன்சர் வரும் பார்த்தீங்கன்னா 5 5/9 அப்படின்னு வரும். எப்படின்னா 5 5/9. இது எப்படி பாருங்கள், இப்போ இதை அடிச்சு கொடுங்க, ஒரு 9 9 5 9 45ன்னு வரும். அப்போனா 5ன்னு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அது 45ஆ, மீதி 5 இருக்குது, மீதி 5 மேலே வரும், கீழே பார்த்தீங்கன்னா 9 வரும். அவ்வளோதான். 5 5/9 தான் ஆன்சர். அவ்வளோதான், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. எப்படின்னா இந்த சம்லாம் மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஸ்பீடாக முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகேக்கு நம்ம டைம் கிடைக்கும். தமிழை பொறுத்தளவுக்கு நம்ம பண்ணிடலாம். அடுத்து மேக்ஸை பொறுத்தளவுக்கு தான் ரொம்ப இழுக்கும். அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணோம், மேக்ஸை எவ்வளோ சீக்கிரம் பண்ணி முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகேக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்கும். ஓகே, 5 5/9. ஓகே, ஆன்சர் கிடைச்சாச்சு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு தேர்வில் 280 பேர் கலந்து கொண்டவர்களில் 252 பேர் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றனர் எனில் தேர்ச்சி பெறாதவர்களின் சதவீதம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 250 பேர், அதில் பார்த்தீங்கன்னா 252 பேர் பார்த்தீங்கன்னா பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. தேர்ச்சி பெறாதவர்களின் சதவீதம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க 8%, 6%, 10%, 12%. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10% கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்த்துடலாம். இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 280 பேர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 250 பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாஸ் எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 250 பேர் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெறாதவர்களின் சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், ஃபெயில் ஆனவங்க மொத்தம் எத்தனை பேரும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேரும் தெரிஞ்சுக்கலாம். 280லேருந்து 252 மைனஸ் பண்ணிங்கன்னா தேர்ச்சி பெறாதவர்களின் சதவீதம் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா 28 பேர் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெறலாம். 28 பேரா? இந்த 28 பேருக்கு பார்த்தீங்கன்னா சதவீதத்தை நம்ம கன்வெர்ட் பண்ணோம்னா 280 பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 250 பேர், அது 28 பேர் தான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம சதவீதம் பார்த்தீங்கன்னா இன்ட்டு 100 போட்டிங்கன்னா 28/280 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா 10%, 10% தான் ஆன்சர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி எப்படி கண்டுபிடிக்கணும்னா மொத்தம் 250 பேர், அதில் பார்த்தீங்கன்னா 28 பேர் பார்த்தீங்கன்னா ஃபெயில்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 280ல் 28னா 10%, அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ ஸ்டெப்பு நம்ம பண்ணவே தேவையில்லை. எப்படி தான் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோன்னே ஒரு செகண்டில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. 280ல் 28%, 28 பேர்னா 10%, அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அடுத்த சம் போயிடலாம். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் சம். நம்ம பார்க்குறது ஃபுல்லாக ரொம்ப இம்பார்ட்டண்டான சம் தான். அதே மாதிரி ஒரு மாடலுக்கு ஒரு சம் தான் பார்க்குறோம். ஓகே, 450 ஆப்பிள்களில் 30% அழுகிவிட்டது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் 450 ஆப்பிள்கள் இருக்குது, அதில் 30% அழுகிவிட்டதுன்னு சொல்லிட்டாங்க. எனில் நல்ல ஆப்பிள்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் 310, 315, 320, 325. 450ல் 30% கெட்டு போயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நல்ல ஆப்பிளோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகே, எப்படி பண்ணுறது பார்த்தலாம்.
எப்படின்னு பாருங்கள். மொத்த ஆப்பிள்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 450. மொத்தம் பார்த்தீங்கன்னா 450 ஆப்பிள்னு சொல்லிட்டாங்க. 30% அழுகியது பார்த்தீங்கன்னா 30% சொல்லிட்டாங்க. எனில் நல்ல ஆப்பிள்களின் எண்ணிக்கை, நல்ல ஆப்பிளோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது எப்படி பண்ணணும்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அழுகுனது மொத்தம் எத்தனை ஆப்பிள்கள்னு தெரியணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா அழுகுனது எத்தனை ஆப்பிள்னு தெரியணும். அப்போனா 450 ஆப்பிளில் 30% பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருச்சுன்னா அதோட எண்ணிக்கையை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ 450 இன்ட்டு 30/100 போட்டிங்கன்னா 135ன்றது கிடைக்கும். 135ன்றது 30%. 135 ஆப்பிள் பார்த்தீங்கன்னா கெட்டு போனது, அழுகுனது. இப்போ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, 335 கெட்டு போச்சுன்னு தெரியுது. அப்புறம் நல்ல ஆப்பிளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 450ல் 135 போச்சுன்னா நல்ல ஆப்பிள்கள் விலை சரி எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். நல்ல ஆப்பிள் பார்த்தீங்கன்னா 450ல் 135 போச்சுன்னா 315ன்ற நல்ல ஆப்பிள்களோட எண்ணிக்கை நோட் பண்ணிங்க. இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணாவே போதும். இந்த இதை மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணாவே போதும், உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ஸும் இருப்பாருங்க. ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 50,000. ஒரு இயந்திரத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 50,000 சொல்லிட்டாங்க. இதன் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் 10% குறைந்தால் 3 ஆண்டுகளுக்கு பின்னர் இதன் மதிப்பு என்ன? எப்படின்னா 10% குறையுது, 3 வருஷத்துக்கு அப்புறம் எத்தனை சதவீதம் இதோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 36,500 450 சொல்லிட்டாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாலும் ஓகே, அந்த மிஷினோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான் 50,000 சொல்லிட்டாங்க. குறையும் சதவீதம், அதாவது ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 10% குறையுது. 3 வருஷத்துக்கு அப்புறம் அதோட மதிப்பு என்ன அப்படின்றதான் கேள்வி. 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட மதிப்பு என்ன, 10% ஒவ்வொரு வருஷம் குறையுது. அப்போ 50,000 இப்போ தற்போதைய மதிப்பு, 3 வருஷத்துக்கு அப்புறம் இதோட மதிப்பு என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 50,000 50,000 பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோன்னே என்ன பண்ணோம், 3 வருஷமா அப்புறம் பார்த்தீங்கன்னா 30% குறையுது அப்படின்னு சொல்லி மட்டும் ஆன்சர் பண்ணிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா 50,000 பார்த்தீங்கன்னா 3 வருஷம் பார்த்தீங்கன்னா 1% ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 10% சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிச்சு. அப்புறம் 3 வருஷம் 30% தான். அப்புறம் 30% போட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணினா கண்டிப்பாக ஆன்சர் தப்பாக தான் வரும். நோட் பண்ணிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 30 பர்சன்டேஜ்னு சொல்லலை, ஒவ்வொரு ஆண்டும் 10% சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் அப்படின்னு கொடுத்தா எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் இயர் பாருங்கள். ஃபஸ்ட் இயர் இப்போ வந்து 50,000 மொத்த அமௌண்ட்டு, அதில் பார்த்தீங்கன்னா 10% குறையுது. 50,000 10% குறைஞ்சா 5,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா குறையும். 10% 5,000. அப்போனா 50,000 10% குறைஞ்சா 5,000. அப்போனா 50,000 பார்த்தீங்கன்னா 10% 5,000னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 45,000 பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதோட விலை பார்த்தீங்கன்னா 45,000க்கு போகும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 45,000க்கு போகும். ஓகே, அடுத்து பாருங்கள், செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா அந்த 45,000லேருந்து தான் 10% குறைக்கணும். ஓகே, அந்த 45,000லேருந்து 10% குறைச்சிங்கன்னா 40,000 இன்ட்டு 10/100 போட்டிங்கன்னா 4,500. எப்படின்னா செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா 4,500 ரூபா பார்த்தீங்கன்னா குறையும். எப்படின்னா ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 5,000 குறைஞ்சினா செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா 45,000 தான் 10% பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அப்புறம் 45,000 10%னா 4,500. ஓகே, இந்த 4,500 பார்த்தீங்கன்னா 4500ன்றது 10% 45,000க்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் முடிவில் நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போகுதுன்னா பார்த்தீங்கன்னா 45,000த்துல 4500 போச்சுன்னா 40,500 ரூபாய்க்கு போகும். எப்படின்னா செகண்ட் இயர் 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பைக்கோ சம்திங் ஏதோ ஒரு மிஷின், அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போகும்னு பார்த்தீங்கன்னா 40,500 ரூபாய்க்கு போகும். ஓகே, நோட் பண்ணிங்க. 40,000த்தில் 4500 போச்சுன்னா 40,500. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இதை பார்த்தீங்கன்னா 40,500 பார்த்தீங்கன்னா 10% கண்டுபிடிக்கணும். 10% கண்டுபிடிச்சோம்னா 4,500. 40,500ல் 10%னா 4,500 ரூபா, சாரி 4,050 ரூபா. 4,050 ரூபாவில் பார்த்தீங்கன்னா தேர்டு 40,500ல் 10% 4,500 ரூபா. அப்போனா 4500ல் 4050 போச்சுன்னா 36,450. 4500ல் 4500 போச்சுன்னா 4500ன்றது மூணாவது வருஷம். மூன்றாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த 4500ல் 10% 4,500 ரூபா. அப்போனா 3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 36,450 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா போகும் அந்த மிஷின். அந்த விற்பனை பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா நான் 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 30,450. ஒவ்வொரு வருஷமாக தனித்தனியாக தான் பண்ணணும், நீங்கள் ஒரே இதாக பண்ணக்கூடாது. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு ஆண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் தெளிவாக கொஸ்டினை பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 2018 ஒரு நகரத்தின் மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 2,25,000. அடுத்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா அது 12% அதிகரிக்குமானால் 2019 மக்கள் தொகையை காண்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா 2018 பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா நகரத்தோட மக்கள் தொகை 2,25,000 இருக்குது. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12% அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் 2019 மக்கள் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2,52,000 கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். 2018 வந்து மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 2,25,000 போட்டாங்க. அதிகரிக்கும் சதவீதம் பார்த்தீங்கன்னா 12%. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12% அதிகரிக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்போனா 2019 மக்கள் தொகை என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும் பாருங்கள். 2,25,000ன்றது மக்கள் தொகை. அப்போ பார்த்தீங்கன்னா 12% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போனா 12% மதிப்பு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் நம்மளுக்கு. தெரிஞ்சோம்னா நம்ம அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அப்போனா 12% எவ்வளோன்னு தெரியணும். அப்போனா 2,25,000 இன்ட்டு 12% 12/100, 12% 12/100 போட்டால் ஆன்சர் வந்துடும். அப்போனா 27,000. எப்படின்னா 12%ன்றது 27,000. 2,25,000ல் 12%ன்றது 27,000. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா 27,000 இன்க்ரீஸ் ஆகுதுன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 2,25,000. அதில் 27,000 இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 2,25,000, அதில் 27,000 இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 2,52,000. 2,52,000 தான் ஆன்சர். நோட் பண்ணிங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியம். எல்லாமே சம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக போய் நம்ம அங்கே இடத்துல போய் நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். அதே மாதிரி கொஞ்சம் பதட்டப்பட்டுருவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியமாக இருக்குது.
எல்லாமே சம்ஸ் ஃபுல்லாகவே ஈஸி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல போய் சடனாக பார்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறணும், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம கொடுப்போம். ஓகே, அதே மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தமிழுக்கு அதே மாதிரி ஜிகேல ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். ஓகே, நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC group 2 and group 4க்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. அதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.